மது குடிக்க மாட்டேன் சிறுகதை. ஆக்கம் நூ.அப்துல் ஹாதி பாகவி. பொறுப்பாசிரியர் இனிய திசைகள் மாத இதழ். டே முருகேசா, என் புருஷனை பார்த்தியாடா என்று பார்வதி தன் கணவனை பற்றி விசாரித்தாள். இல்லக்கா, நான் ஸ்கூல் வழியாக வாரேன் என்றான். சற்று தூரம் சென்று கொண்டே, அடியே ராமாயி, என் புருஷனை பார்த்தியாடி என்று பதற்றத்தோடு விசாரித்தாள். இல்லக்கா, அவர் எங்காவது விழுந்து கிடப்பார், போக்கா, தேடிக்கிட்டே போய் கூட்டி கொண்டு வா, உனக்கு தினமும் இதே வேலை தானே என்று ஏளனமாக பேசியவாறே சென்றாள். தெருவில் தென்படுகின்ற ஒவ்வொருவரிடமும் தன் கணவனை பற்றி விசாரித்து கொண்டே சென்றாள் பார்வதி. பார்வதியின் கணவன் அழகேசன் ஒரு கூலி தொழிலாளி. அவளுக்கு திருமணம் நடந்தபோது அவன் குடிகாரனாக இருக்கவில்லை. வேலை பார்த்து சம்பாதித்த பணத்தை தன் மனைவியிடம் கொண்டு வந்து கொடுப்பான். இருவரும் நல்லபடியாகவே குடும்பத்தை நடத்தி வந்தார்கள். காலப்போக்கில் சேரக்கூடாத நண்பர்களோடு சேர்ந்து அவர்களின் வற்புறுத்தலோடு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கத் தொடங்கியவன் இப்போதெல்லாம் தரையில் விழுந்து புரண்டு உருளும் அளவிற்கு மிக அதிகமாக குடிக்கத் தொடங்கிவிட்டான். அவனை தேடித்தான் பார்வதி சென்று கொண்டிருக்கிறாள். டே கணேசா, என் புருஷனை பார்த்தியாடா என்றாள். ஆமாக்கா, இன்னைக்கு ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டான்னு நினைக்கிறேன், அந்த மூத்தர சந்தில் விழுந்து கிடக்கிறார், சீக்கிரமா போக்கா என்று தகவல் சொல்லி சென்றான். ஓட்டமும் நடையுமாக விரைந்து சென்று தன் கணவனை அள்ளி எடுத்துக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள். ஒரு குடம் தண்ணீரை அவன் தலையில் ஊற்றி குளிக்க வைத்து சுத்தம் செய்தாள். ஏயா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிற? குடிக்கிறது தான் குடிக்கிற, அப்படியே வீடு வந்து சேர வேண்டாமா? இப்படி சாக்கடையிலும் மூத்தர சந்திலையும் புரண்டுக்கிட்டு கிடந்தா யார் யா உன்னை மதிப்பா? எனக்கு வெளியில தலை காட்ட முடியல, ஒரே அவமானமா இருக்கியா என்று தன் கணவனை கடிந்து கொண்டாள். நான் இந்திய குடிமகன், அப்படித்தான் குடிப்பேன். அரசாங்கமே குடிக்க சொல்லி ஊருக்கு ஊரு 2-3 டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கு. குடிச்சா என்ன தப்பு? நாங்கள்லாம் குடிக்கிறதுனால தான் அரசாங்கமே நடக்குது. அதில் வர்ற வருமானத்தில் தான் அரசாங்கம் தனது திட்டங்களை நிறைவேற்றுது. தீபாவளி அன்றைக்கு மட்டும் 350 கோடிக்கு மேலே சரக்கு விற்பனை நடந்திருக்கு. உனக்கு எங்கே இதுவெல்லாம் புரிய போகுது? அரைகுறை போதையில் இருந்த அழகேசன் தெளிவாக பேசினான். அட ஏயா நீ வேற, நீ குடிக்கலைன்னா அரசாங்கமே நடக்காதா? எது எப்படியோ போகட்டும், நம்ம குடும்பம் ஒழுங்கா நடக்கணுமா வேண்டாமா? நீ ஒழுங்கா சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்தா தானே நம்ம குடும்பம் நடக்கும். சம்பாதிக்கிறதெல்லாம் குடிச்சு அழிச்சிட்டா குடும்பம் எப்படி நடக்கும் என்று காரமாக பேசினாள் பார்வதி. மேலும் தொடர்ந்தாள்.
உன்ன மாதிரி ஆம்பளைங்களால எத்தனை பெண்கள் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சுன்னு தெரியுமாயா உனக்கு? எத்தனை பெண்கள் அழுதுகிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தெரியுமா? நீ எல்லாம் எப்படித்தான் திருந்த போற? எப்பத்தான் எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க போற? மனக்குமுறல்களை வெளிப்படுத்தினாள். அந்த ஊரில் இப்போது 3 டாஸ்மாக் கடைகள் உள்ளன. எங்கு திரும்பினாலும் அந்த கடைகளை கடக்காமல் வர முடியாது. அரசாங்கமே கடையை திறந்து வைத்துள்ளதால் யாரும் வாங்கலாம், யாரும் குடிக்கலாம் என்று கேட்பாரற்று போய்விட்டது. அரசாங்கம் தடை செய்திருந்த காலத்தில் போலீஸை கண்டா குடிகாரர்கள் சிங்கத்தை கண்டு வெருண்டோடுவது போல் ஓடுவார்கள். இப்போதோ எந்த பயமும் இல்லை, அச்சமும் இல்லை. இதனால் பள்ளிக்கூட மாணவர்கள் கூட சிலர் குடிக்க தொடங்கிவிட்டார்கள். வேகமாக ஓடி வருகிற ஆண்களுள் ஒருவரை நிறுத்தி, ஏன்பா இவ்வளவு வேகமாக எல்லாரும் ஓடுறாங்க, என்ன விஷயம் என்றாள் பார்வதி. பக்கத்து தெரு பார்த்திபன் தனது பாட்டியை கொன்னுட்டானாம், அதுதான் ஓடுறோம் என்றான். என்னது, கொலை செய்துட்டானா? ஏன்பா அவன் கொலை செஞ்சான், ஏதாவது தெரியுமா? பதற்றத்தோடு கேட்டாள். சாராயம் குடிக்க தனது பாட்டியிடம் பணம் கேட்டிருக்கான், அது தர முடியாதுன்னு சொல்லிடுச்சு, அதனால கோபத்துல கொலை செய்துட்டானாம் என்றான். அட கலிகாலமே, சாராயம் குடிக்க பணம் தரலைன்னா கொன்னுடுவானா? இந்த ஊர் ஏன் வர வர இப்படி போயிட்டு இருக்குது? கடவுளே இந்த ஊரை காப்பாத்து என்று தனது ஆற்றாமையை வெளிப்படுத்தினாள். அந்த செய்தியை கேட்டதும் மனம் நொந்து கீழே அமர்ந்தவள் தனது ஊரின் பழைய நிலையை எண்ணி அப்படியே தனது நினைவுகளை பின்னோக்கி நகர்த்தினாள். ஆண்கள் அதிகாலை எழுந்து நீராகாரம் அருந்திவிட்டு வயலுக்கு செல்வார்கள். அவர்களுக்கு கஞ்சி தயார் செய்து கொண்டு பெண்கள் 8 மணிக்கு வயல்வெளிக்கு செல்வார்கள். அவர்களோடு வயல் வேலைகளில் ஒத்தாசை செய்துவிட்டு கணவனும் மனைவியும் மாலையில் வீடு திரும்புவார்கள். தனது அப்பாவும் அம்மாவும் கூட அப்படித்தானே வாழ்ந்தார்கள். மாலை நேரத்தில் வீடு திரும்பியதும் சோறாக்கி குழம்பு வச்சு நிம்மதியாக சாப்பிட்டு கதைகள் பேசி அப்படியே உறங்கி போவதும் மீண்டும் அதிகாலையில் எழுந்து வயல்வெளி செல்வதும் தானே ஆண்களின் பழக்கமாக இருந்தது. நீராகாரம் குடித்து வந்த ஆண்களிடம் சாராயம் குடிக்கும் இந்த கெட்ட பழக்கம் எப்படியோ தொற்றிக்கொண்டு குடும்பத்தை கெடுப்பதும் அழிப்பதுமாக உள்ளது. இதற்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா? கடவுளே வழிகாட்டு என்று யோசித்து கொண்டு அப்படியே தூங்கிவிட்டாள். பார்வதி அக்கா, பார்வதி அக்கா, தன்னை யாரோ அழைக்கின்ற சத்தம் கேட்டு வெளியே வந்தாள். பார்வதி அக்கா, நல்லா இருக்கீங்களா?
யாரு நீ? அலமேலு மகள் வனஜாவா? நான் நல்லா இருக்கிறேன், நீ நல்லா இருக்கியா? பட்டணத்துக்கு படிக்க போனியே, படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சா என்றாள். ஆமாக்கா, படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் தான் டீச்சராக வேலை கிடைச்சிருக்கு என்றாள் வனஜா. அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு. ஏதாவது உதவினா உன்னிடம் சொல்லி செய்துக்கலாம் என்றாள் பார்வதி. சரிக்கா, உங்க புருஷன் எப்படி இருக்கார் என்று அன்போடு விசாரித்தாள். அதை ஏமா கேட்கிற, அவர் குடியும் தெருவுமாயிருக்கிறார் சோகமாக கூறினாள். என்னக்கா சொல்றீங்க, அழகேசி அண்ணனா இப்படி ஆயிட்டார்? வியப்பை வெளிப்படுத்தினாள். ஆமா வனஜா, அவர் தான் இப்படி ஆயிட்டார். தினமும் குடிக்கிறார், தெருவில் விழுந்து புரண்டு கிடக்கிறார். நான் தான் தேடி போய் கொண்டு வந்து வீட்டில் படுக்க வைக்கணும். ஒவ்வொரு நாளும் நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும் என்றாள். அண்ணனுக்கு இந்த பழக்கம் இல்லையே என்று விவரம் கேட்டாள். ஆமா, ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தார். இந்த ஊருக்குள்ள எப்போ டாஸ்மாக் வந்துச்சோ அப்ப குடிக்க ஆரம்பிச்சது தான். அதிலிருந்து அதை விட மாட்டேங்கிறார். அதுக்கு அடிமை ஆயிட்டார். உனக்கு தெரியாதா, அப்போதெல்லாம் ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமா ஒரு கடை இருக்கும். யாருக்கும் தெரியாம போய் சிலர் குடிச்சிட்டு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ அப்படியா இருக்கு, அரசாங்கமே கடையை திறந்து வச்சிருக்கு. அதனால தான் குடிக்காதவனெல்லாம் குடிக்க கற்றுக்கிட்டான் என அங்கலாய்த்தாள். ஆமாக்கா, பட்டணத்தில் நிலைமை இதை விட மோசமாக இருக்கு. அங்கு ஆண்கள் பெண்கள் வித்தியாசமெல்லாம் கிடையாது, எல்லாம் குடிக்கிறாங்க. அதைத்தான் நாகரிகமாக நினைக்கிறாங்க. என்ன செய்யறது? சரிக்கா, நான் நாளைக்கு வந்து மீதி விஷயத்தை சொல்கிறேன். இதுக்கு நாமெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு கட்டுவோம் என்று உறுதியோடு கூறிவிட்டு சென்றாள் வனஜா. மறுநாள் பள்ளிக்கூடம் விட்டதும் அங்கிருந்து நேராக பார்வதி அக்கா வீட்டுக்கு வந்தாள் வனஜா. பார்வதி அக்கா, இங்கே வாங்கலேன், நான் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போய் ஒரு விஷயத்தோட வந்திருக்கேன். அது என்னன்னா, எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஹலீல் பாக்கவின்னு ஒரு சார் இருக்கார். அவர்கிட்ட இதை பற்றி பேசினேன். அவர் சொன்னதை போல நாம் செஞ்சாதான் இந்த குடிகார ஆண்களை திருத்த முடியும். முதல் விஷயம், எங்க ஊருக்கு டாஸ்மாக் வேண்டாம்னு முதலமைச்சரின் தனிப்பட்ட செல்லுக்கு ஒரு கடிதம் எழுதணும். அதில் ஊர் மக்கள் எல்லாம் கையெழுத்து போட்டு அனுப்பி வைக்கணும். அதை பார்த்துட்டு முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார். ரெண்டாவது என்னன்னா, அக்கா கொஞ்சம் காதை கொடுங்களேன் என்று கூறி பார்வதியின் காதுக்குள் ஏதோ கிசுகிசுத்தாள். அதை கேட்ட பார்வதிக்கு உற்சாகம் ஏற்பட்டது. முகத்தில் ஒரு மலர்ச்சி தென்பட்டது. இரவு முழுக்க வீடு வீடாகச் சென்று அச்செய்தியை எல்லா பெண்களுக்கும் பரப்பினாள் பார்வதி. எல்லா பெண்களும் அதற்கு ஒத்துக்கொண்டார்கள். மறுநாள் காலை ஒவ்வொரு வீட்டிலும் அந்தந்த வீட்டு பெண்கள் தம் கணவரை அறைக்குள் வைத்து பூட்டிவிட்டனர். யாரெல்லாம் குடிகாரர்களாக இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் வெளியே வர முடியவில்லை. எல்லா பெண்களும் இதை துணிச்சலாக செய்தார்கள்.
நீ சம்பாதிச்சு குடிச்சது போதும், இனி நான் உனக்கு கஞ்சி ஊத்துறேன், நீ வீட்டில் இரு என்று சொல்லி பெண்கள் எல்லாம் தம் கணவர்களை ஹவுஸ் அரெஸ்ட் செய்து விட்டார்கள். இப்படியே ஒரு வாரம் நகர்ந்தது. அதன்பின் அவர்கள் ஒவ்வொருவரும் நான் இனி மது குடிக்க மாட்டேன் என்று தம் மனைவியிடம் சத்தியம் செய்து கொடுத்தார்கள். அதன் பிறகுதான் அறை கதவு திறக்கப்பட்டது. பிறகு அவ்வூர் ஆண்களுக்கு குடிக்கின்ற பழக்கமே மறந்து போய்விட்டது. ஒரு வாரமாக யாரும் டாஸ்மாக் பக்கமே போகாததால் சரக்கெல்லாம் அப்படியே கிடக்கின்றது. இத்தகவல் மேலிடத்துக்கு சென்று அதன் பின் விசாரணை தொடங்கியது. அதற்குள் முதலமைச்சரின் ஆணையும் வந்தது. முதலமைச்சரின் ஆணைக்கேற்ப அந்த ஊரிலிருந்து டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் அகற்றப்பட்டன. அவ்வூர் பெண்கள் தமக்கு விடுதலை கிடைத்ததைப் போல் உணர்ந்தார்கள். நிம்மதியான வாழ்க்கை கிடைத்துவிட்டது எண்ணி மகிழ்ந்தார்கள். ஆண்கள் வழமை போல் மீண்டும் வேலைக்கு சென்று மாலையில் வீடு திரும்புகின்றார்கள். யாரும் மதுக்கடையை நினைத்து கூட பார்ப்பதில்லை. இதற்கெல்லாம் காரணமான வனஜாவுக்கும் பார்வதிக்கும் அவ்வூர் பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் நன்றி சொல்கின்றார்கள்.